லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷிதாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம் உதயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்தே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மெய்யாரா முதையடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே எட்டாம் பத்திலே வரக்கூடிய ஐந்தாம் திருமொழியினுடைய நான்காவது பாசுரம், எழுநூத்தி நாற்பத்தி நான்காவது பெரிய திருமொழி பாசுரம், திருக்கண்ணபுரம் பாசுரம். இது நாற்பத்தி நாலு. முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவின்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் புரி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுஜ முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறை ஆயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் அன்னு கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. எழுநூத்தி நாற்பத்தி நான்காவது பெரிய திருமொழி பாசுரம். கயங்கொள் புன்தலை களிறுந்து வெண்திரள் கழல் மன்னர் பெரும்போரில் மயங்க வெண் சங்கம் வாய் வைத்த மைந்தனும் வந்திலன் மறிகடல் நீர் தயங்கு வெண்திரை திவலை நுண்பனி என்னும் தழல் முகந்து இளமுலை மேல் இயங்கு மாருதம் விலங்கில் என் ஆவியை எனக்கென பெறலாமே. இதுவும் பரகால நாயகியாக இருக்கக்கூடிய ஆழ்வார் பேசுகிறார். மிகப்பெரிய போர்க்களம் பாரத போர். அந்த பாரத போரிலே கலந்து கொள்கிற யானைகளுடைய தலை எப்படி இருக்கிறது என்றால் சீயும் ரத்தமும் வடிந்து கொண்டே இருக்கிறதாம். தலையிலே வற்றாமல் ஒரு தடாகம் போல் அந்த மத்தகத்திலே அந்த யானையினுடைய தலை மீதெல்லாம் வேலும் அம்பும் பட்டு புண்களாக இருக்கக்கூடிய யானைகளை அடக்கி நடத்தக்கூடிய மிகப்பெரிய ஆற்றலுடைய அரசர்கள் நிறை அரசர்கள் அரசர்களுடைய அரசனுக்கு அரசனாக போரிடக்கூடிய அந்த மகாபாரத யுத்தத்திலே அவருடைய அறிவு கலகும்படி தன்னுடைய திருப்பவள வாயிலே பாஞ்சஜன்யத்தை வைத்து ஊதின மகாபுருஷன் என்னிடம் வரவில்லை. அலைகள் அடிக்கிற கடலுடைய ஜலத்திலே அசைந்து வருகிற வெண்மையான அலைகளில் உண்டான அலைகளில் இருக்கக்கூடிய திவலைகளிலே நுட்பமான பனி என்று சொல்லப்படுகிற நெருப்பு போல் சூடாக அதை என்னை கொண்டு வான் வாரி கொண்டு வந்து என்னுடைய இளமையான மார்பகங்களின் மீது வீசுகிறது அந்த காற்று. அப்படி அந்த காற்று வீசுவதனால் எனக்கு என்னுடைய மனதில் இருக்கிற தாபம் தணிய பெறவில்லை. மாருதம் வந்தும் என்னுடைய தாபம் தணியவில்லை. எனது உயிரை எனக்கு உரித்தாக அடையலாகும் என்றால் மாருதம் அல்லவா வீச வேண்டும், அதுவும் குறிப்பாக அவனல்லவா என்னிடம் வந்து சேர வேண்டும் என்று சொல்லுகிற பாசுரம் இந்த பாசுரம். பந்தார் விரலால் பாஞ்சாலி கூந்தல் முடிக்க பாரதத்து கந்தார் களிற்று கழல் மன்னர் கலங்க சங்கம் வாய் வைத்தான் என்றபடி பாஞ்சாலியுடைய கூந்தல் சபதம் செய்கிறாள், என்னுடைய அருந்த முடிய மாட்டேன், இந்த கூந்தலை முடிய மாட்டேன், துச்சாதனுடைய மார்பை பிளந்து அந்த ரத்தத்தை கொண்டுதான் என்னுடைய கூந்தலை முடிவேன் என்று சபதம் செய்கிறாள். அப்படி அவளுக்காகவே அந்த பாரத போரிலே எதிரிகளுடைய களிர்கள் என்று களிர்களை கால்களிலே தண்டை அணிந்து அரசர்கள் வழி நடத்தி வர அவர்களெல்லாம் கலங்குமாறு சங்கத்திலே வாய் வைத்தான் என்று சொல்லுவார்கள். மலைபுரைதோள் மன்னவரும் மாத மாரதரும் மற்றும் பல கொலைய நூற்றவரும் பட்டழிய திருப்பவளத்தில் ஸ்ரீ பாஞ்சஜன்யத்தை வைத்து ஊதி தன்னுடைய பக்ஷபாதத்தை காட்டருடைய மகானுபாவன் என்ற இந்த விஷயத்திலே சொல்லுகிறார்களே, அந்த மகானுபாவன் என் விஷயத்திலே அருள் செய்யவில்லையே என்கிறான். படாத பாடுபட்டு திரௌபதியினுடைய மனோரதத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நினைத்த அந்த பெருமாள் எனக்கு என்ன படாத பாடுபட்டிருக்கிறான், நான் என்ன அவனுக்கு படாத பாடாத பட சொல்லுகிறேன், இங்க வர வேணும் என்று தானே சொல்லுகிறேன், நான் வேற என்ன வேண்டுகிறேன், இதையே ஒரு பெரிய விஷயமாக நினைக்கிறான் அவன். நான் திரௌபதிக்கு உதவியது போல என்ன போரா நடத்த சொல்லுகிறேன், படாத பாடுபட்டு நடந்து நொந்து போனானே தூது போனானே அப்படியெல்லாமா செய்ய சொல்கிறேன், என்னிடம் வரக்கூடாதா என்றுதான் கேட்கிறேன், அது கூட முடியவில்லையா என்று கேட்கிறான். அவன் அப்படி இருக்கட்டும், எம்பெருமானுக்கு அஞ்சு கொன்று இந்த காற்று கூட குளிர்ந்த மாருதம் கூட நெருப்பாக வீசுகிறது. ஏனென்றால் உபனிஷத் வாக்கியம் இருக்கிறது, காற்று பெருமாளுடைய கட்டளைக்கேற்பவே வீசுகிறது என்று. என் ஆவியை மாருதம் வந்தால் நன்றாக இருக்கும் என்று இருக்க நெருப்பை கொண்டு வந்து தள்ளுகிறது. எல்லோருக்கும் ஆவியை குளிர வைக்கிற இந்த மந்த மாருதமானது இப்போது என்னுடைய விஷயத்தை பொறுத்தவரையிலே எனக்கு மேலும் மேலும் தாபத்தையே ஏற்படுத்துகிறது. எப்போது இந்த தாபம் தணியப் போகிறது என்று எதிர்பார்க்க வேண்டியாயிற்று. ஒரு கால் தணியவில்லை என்றில் என்னுடைய ஆவி என்னுடையதுதானா என்று நினைத்து கொள்ள இடம் உண்டு என்றாள் பரகால நாயகி. மகாபாரத போரை செய்த அளவுக்கெல்லாம் செய்ய வேண்டாம், எனக்கு சாதாரணமாக வந்தால் போதாதா என்று வேண்டுகிற பாசுரம். நான் வேறு என்ன கேட்டேன்? கடவுளின் பெருமாளின் அருளால் அல்லவா காற்று வீசுகிறது என்று வேதம் சொன்னால் அந்த காற்று கூட என் விஷயத்திலே மாற்றி இருக்கிறதே, அனலை கக்குகிறதே என்று சொல்லுகிறாள் இந்த பாசுரத்திலே. மீண்டும் ஒரு முறை பாசுரம். கயங்கொள் புந்தலை களிற்றுந்து வெந்திரல் கழல்மன்னர் பெரும்போரில் மயங்க வெண்சங்கம் வாய் வைத்த மைந்தனும் வந்திலன், மறிகடல் நீர் தயங்கு வெண்திரை திவலை நுண்பனி என்னும் தழல் புகந்து இளமுலைமேல் இயங்கு மாருதம் விலங்கிலன் என் ஆவியை எனக்கென பெறலாமே. காயேன வாச்சா மனசேந்திரிவா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி ஏதத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.